திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் முன்னூற்று முப்பத்தி ஏழு, அதிகாரம் நிலையாமை. ஒரு செல்வந்தர் உணவு விடுதி ஒன்றை நடத்தி வந்தார். அவருக்கு ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு ஏற்பட்டது. ஆன்மீக ஒழுக்கத்தை சிறப்பாக கடைபிடிக்க நல்லதொரு குருவை தேடி வந்தார். நீண்ட நாட்களாக எங்கு தேடியும் ஒரு நல்ல குரு அவருக்கு அமையவில்லை. அதனால் தனது உணவு விடுதிக்கு வருவோரை ஒவ்வொருவராக கூர்ந்து கவனிக்கத் தொடங்கினார். அப்படி கவனித்துக் கொண்டிருந்த போது ஒரு நாள் உணவு விடுதிக்கு வந்திருந்த ஒரு பெரியவரின் காலில் விழுந்து, ஐயா, நான் நீண்ட நாட்களாக தேடிக்கொண்டிருந்த குரு நீங்கள்தான், என்னை தங்கள் மாணவனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று பணிவுடன் வேண்டினார். இதை பார்த்ததும் ஆச்சரியமடைந்த அவரது ஊழியர்கள், இவர்தான் நல்ல குரு என்பதை எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று கேட்டனர். அதற்கு அவர், நமது உணவு விடுதிக்கு பல பேர் வந்து செல்கிறார்கள். அவர்கள் தேநீர் அருந்துவதையும் உணவு உண்பதையும் நீண்ட நாட்களாக கவனித்துக் கொண்டு வந்தேன். அவர்கள் தேநீர் அருந்திக் கொண்டே நண்பர்களுடன் பேசுவதும் கைபேசியில் பேசுவதும் அங்கும் இங்கும் வேடிக்கை பார்ப்பதுமாக இருப்பதைத்தான் இதுவரை கண்டு வந்தேன். ஆனால் இவர் ஒருவர் மட்டும்தான் தனது பார்வையையும் கவனத்தையும் வேறு எதிலும் செலுத்தாமல் தேநீரை நிதானத்துடன் ரசித்து ருசித்து குடித்து கொண்டிருந்தார். இதனால் இவரே நான் நீண்ட நாட்களாக தேடி வந்த குரு என்று முடிவு செய்தேன் என்றார். உடனே ஊழியர்கள், ஒருவர் தேநீர் அருந்துவதை வைத்து எப்படி அவரை குரு என தீர்மானிக்க முடியும் என்று குழப்பத்துடன் கேட்டனர். அதற்கு அவர், ஒரு நாளில் சுமார் அறுபதனாயிரம் முதல் எண்பதனாயிரம் எண்ணங்கள் நம் மனதில் தோன்றுவதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. சராசரியாக ஒரு நொடிக்கு ஓர் எண்ணம் நம் மனதில் தோன்றுகிறது. இப்படி அலைவாயும் மனதை கட்டுக்குள் கொண்டு வந்து இங்கே இப்போது வாழ் என்பதை உணர்ந்தவர்களே உண்மையான ஞானிகள். அத்தகைய கட்டுப்பாட்டை நான் இவரிடம் கண்டேன். அதனால் இவர்தான் என் குரு என்று முடிவு செய்தேன் என்று விளக்கமளித்தார். அடுத்த நொடியில் நாம் வாழ்வோமா என்பதை அறிய மாட்டாதவர்களே கோடிக்கணக்கில் எண்ணங்களை நினைப்பார்கள் என்பதை ஒரு பொழுதும் வாழ்வது அறியார் கருதுப கோடியும் அல்ல பல என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அலைவாயும் எண்ணங்கள் அழிக்கும், நிலைத்த எண்ணங்களே ஜெயிக்கும்.